அருமையான ஒரு கிராமத்தின் நடுப்பகுதியில் அரைகுறை ஒளி பசுமையாக பரவிய அந்த காலையில் ஒரு சிறிய ஆனா அன்பால் நிரம்பிய பரோட்டா கடை. அதன் உரிமையாளர் எல்லோராலும் அண்ணா என்று அழைக்கப்படும் மனசு பெருசான மனிதன். அண்ணா வாழ்க்கையில ஒரு தத்துவம் மட்டும்: பணம் வரலாம் போகலாம், ஆனா மனிதரின் பசி மட்டும் காலியாக இருக்கக்கூடாது. அவன் கையில சுட்டெரிக்கும் தாட்டி, மேசையில வைத்து அடிக்கிற சத்தம், புரட்டி விரட்டி சுட்டு கரைத்த மாதிரி வரும் அந்த பரோட்டா சத்தத்துக்கே கிராமம் முழுக்க மக்களோட காலை ஆரம்பமாகும். காலை முதலே வரிசை. யாராவது வந்து அண்ணா இன்னைக்கு காசு இல்லப்பா ன்னா அண்ணா சிரிச்சுக்கிட்டே சொல்வார், காசு நாளைக்கு, பசி இன்றைக்கே, வாங்க நல்லா சாப்பிட்டுட்டு போங்க. சில நேரம் குழந்தைகள் வரும், கையில் இரண்டு ரூபா மூன்று ரூபா வைத்துக்கிட்டு. அண்ணா அவங்க கைய பார்த்து மனசால் கணக்கு போடுவார். அவங்க கையில இருந்த காசுக்கு மேல அன்பு சேர்த்து பரோட்டா கொடுப்பார். சில வயதான பாட்டிகள் ஒரு பரோட்டா போதும் புள்ள நான் சொன்னாலும் அண்ணா இரண்டு பரோட்டாவையும் கூட ஒரு முட்டை சால்னாவையும் வைத்து இது உங்களுக்கு சத்தம், அதுதான் முக்கியம்னு சொல்லி அழைத்து போடுவார். ஒரு நாள் வெளிநகரத்திலிருந்து கஷ்டப்பட்டு வந்த ஒரு ஆள், கைய நிறைய வியர்வை, மனசு நிறைய கவலை. அண்ணா சாப்பாடு வேணுங்க, ஆனா காசே இல்லன்னு பயத்தோட சொன்னான். அண்ணா உடனே அவன் கைய பிடிச்சு ஒரு நாற்காலியில் உட்கார வைத்து சூடான பரோட்டா, சால்னா, ஆம்லேட் எல்லாம் வைத்து, முதல்ல வயிற்று நிரப்புறது முக்கியம், கவலையெல்லாம் பின்னாடி பார்ப்போம் ன்னாரு. அவன் சாப்பிடும்போது மெதுவா அவனோட கண்களில் நீர் வந்தது. இங்க நான் சாப்பிட்டது உணவு மட்டும் இல்ல, ஒரு உயிரை பிடிச்செழுப்புற அன்புன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டான். கிராமத்துல யாருக்கே கேளுங்க, அண்ணாவின் பரோட்டா சுவை மட்டுமில்ல, அண்ணனின் அன்புதான் அவரோட கடையோட ரகசியம். மாலை நேரம், கடை மூடுற நேரம். அண்ணா நாளைக்கு மாவு பிசக்கிறதுக்கே ரெடியாகிறார். ஏனென்றால் அவருக்கு வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் மட்டும், யாரும் பசிக்கிட்டே தூங்கக்கூடாது. இறுதியில் நீதி. பசியை தீர்ப்பது ஒரு உதவி, ஆனால் அன்புடன் பசி தீர்ப்பது ஒரு மனிதநேயம். பணம் மனிதனை பெரியவனா ஆக்காது, அவனின் இரக்கம்தான் மனிதரை உயர்வானவனாக ஆக்கும்.